செவ்வாய்க்கிழமை வந்துட்டு எங்களை வீட்டு அம்மா ஒரு வித்தியாசமாக வந்து சமைக்க. இப்போ அம்மம்மா இல்லாத வந்து நான் தான் வந்துட்டு ஏதாவது செஞ்சு கொடுப்பேன். அல்ல வந்து கொண்டு இருக்கும் வீட்டு சாப்பாடு அவ்வளோத்துல வந்து வீட்டை இருந்தால் கொஞ்சம் சின்ன சின்ன வேலை செய்வானே. என்ன நெல்லி எலும்பு வேண்டி கொத்தி ஒரு சொதி வச்சு கொதிக்கிறேன். முட்டையெல்லாம் வேற லெவலில் கிடக்க. சின்ன மீன் இல்லாம வந்துட்டு நிறைய சத்து இருக்குன்னு சொல்றேன். அனைவருக்கும் வணக்கம், நான் விதுஷன்.
ஆமாம்.
ஓகே, இன்றைய தினம் நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வழமை போல வந்துட்டு எங்கே வீட்டு முத்தத்துலாம் நிற்கிறோமே. நம்ம முத்தத்தில் வெயில நிற்கிறோம்.
இல்லை, வெயில் நினைக்கிறேன்.
உண்மைக்கு வந்து சரியான ஒரு வெயில் ஆகிடுது. இப்போ பங்குனி மாதம் இன்றைக்கு வந்துட்டு கொஞ்சம் வெயில் தானே நம்ம கூட.
எல்லாம் இடிக்குது.
ஓ, உண்மைக்கு வந்துட்டு நல்ல ஒரு வெயிலுக்கு நிற்கிறோம். இப்போ நாங்கள் நிற்கிறாங்க காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம தொடர்ச்சி வந்துட்டு எங்கள் வீட்டை நம்ம வந்து வீடியோ எல்லாமே வந்துட்டு போட்டு நிற்கிறோம். அப்போ நேற்றுமே வந்துட்டு அம்மா எங்கள் வீட்டுக்காக வந்து இந்த ஸ்கர்ட்டின் எல்லாமே வந்து தச்சு போட்டுனீங்க நம்ம. இப்போ போட்டால் அது வந்துட்டு உள்பக்கமாக போட்டாம், விழுதி போடுமா?
இது நாங்கள் உள்பக்கமாக போடுவோம்.
ஓ ம்,
விழுருமென்றது எங்களுக்கும் தெரியும். ஜன்னல் நில விழுறன்ற ஜன்னல் கதவு
அதை சொல்லலையே, இது நாங்கள் நல்ல பக்கத்தில் போட்டிருக்கோம் வழியில. இதை பிரட்டி போட்டாலாம் ஒரு நேரம் போ பம்சன் சொன்னார் மந்தா கொண்டாலாம் பக்கம் திருப்பி போடக்குள்ள வடிவா இருக்கும்.
கவனிச்சு போட்டேன். அது சொல்ற சரிதான். நான் பார்த்தேன் பிடிக்க விழுறத விழுறதான்.
சரி, அவன் சொன்னதுக்காக வந்து நாங்கள் ஒரு நாள் மாற்றிடுவோம்.
அதை பிறகு கொண்டு தச்சு வைக்கலாம் தானே சார். இல்லை பிறகு கட்டலாம் தானே.
சரி, ஓகே. அப்போ அம்மா சாரி வந்து கொஞ்சம் உண்டை கிடக்கிறவங்கள வந்துட்டு அம்மா பயப்பட தேவையில்லை, கொஞ்சம் எடுத்து எடுத்து போட்டி போட்டு தைக்க வேண்டியது என்ன. அம்மா கிடைச்சவங்க இழி அடிச்சு போட்டுது
இப்போ அம்மா வந்த அப்புறம் ரெண்டு வாசலுக்கும் போட போய்
போட போறீங்களே. சரி, ஓகே. இப்போ நாங்கள் வந்துட்டு இதில் எனக்கு கதைக்கிறாங்க காரணம் வந்து எங்கள் மதிய சாப்பாடு தான் வந்து நீங்கள் பார்க்க போறீங்க. அதாவது இன்றைக்கு என்ன கிழமை அம்மா?
செவ்வாய்.
செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை வந்துட்டு எங்கள் வீட்டு அம்மா ஒரு வித்தியாசமாக வந்து சமைக்க போகிறோம். வளமையாக சமைக்கிற மாதிரி தான் வந்துட்டு வீடியோவுக்கு வந்துட்டு சமைக்க போகிறோம். அதாவது எங்கள் உறவுகள் பார்க்குறாங்க பார்த்து நிற்கிறதுக்கு வந்து சமைக்க போறீங்க என்ன.
என்னண்டாலும் நாங்கள் போடுவோம். எங்களை மதிச்சு எங்களுக்கு அவ்வளோ உறவுகள் எங்கள்கிட்ட ஆதரவு தருது.
ஓ, சப்போர்ட்லாம் தரைக்கல நாங்கள் வந்துட்டு சமைச்ச ஒரு வீடியோ போட முடியாத தான் வந்து இல்லை காய்ச்சின்னு இருக்கோம். உண்மையில வந்து தொடர்ச்சி வந்துட்டு இப்போ வீடியோ வந்துட்டு பதிவு செஞ்சு இருக்கோம். மிக என்னன்னு சொல்ல நிறைய பேர் வந்துட்டு விரும்பி எங்களை வீடியோ பார்க்கணும். கெட்ட பேர் நல்லவங்க பார்த்தாலும் சரிதான், கெட்டவங்க பார்த்தாலும் நிறைய பேர் வந்து பார்க்கணும் என்ன.
என்னென்றாலும் போடுங்க, சமையலை போடுங்கோ. எல்லா என்னை பொறுத்தவரைக்கும் எல்லாத்தையும் மனசும் நல்லதுதான்.
ம், சரி. அப்போ நாங்கள் கணக்கை காய்ச்சி கொள்ளாமல் இப்போ நாங்கள் சமையல் செய்யறதை வந்துட்டு பார்க்க போகிறோம். என்னம்மா சமையல் செய்ய போறீங்க?
இன்றைக்கு நெத்தலி
நெத்தலி. நெத்தலி மற்றது
குழம்பும் தீயல்
நெத்தலி குழம்பு, தீயல், பருப்பு, வெள்ளைச்சோறு ஆகும். இன்றைக்கு வெள்ளைச்சோறு பூசணிக்காய் எல்லாமே வந்து சமைக்க போகிறோம்.
பூசணிக்காய்
அதுதான் வந்து நீங்களுமே பார்க்க போறீங்க. தொடர்ச்சி அந்த வீடியோ பாருங்க. வீடியோ போகிறதுக்கு முன்னே சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் பாருங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதிலே பெல் பண்ண போனுச்சுன்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். இப்போ நாங்கள் உள்ள போய் எப்படி சமைக்கணும்னு பார்ப்போம்.
சமைக்க போய் கொண்டு தேங்காய் தெரிய தர போகிறேன்.
தேங்காய் வந்து நான் தான் திருவி கொடுக்க போறேன். இப்போ நான் வந்துட்டு அம்மம்மா வந்துட்டு ஏற்ற போகணும். ஏற்ற போனால் தான் வந்து நாளைக்கு ஒருக்கா அம்மம்மா வந்துட்டு என்ன மாதிரி சொன்னான்னு ஹாஸ்பிட்டல் என்ன வந்து அப்போ எங்கால பார்த்தா சரி இப்படி பார்க்க தம்பி. சமையலுக்கு தேவையான எல்லாத்தையும் வந்துட்டு அம்மா வட்டி வச்சிருக்காங்க பாருங்க.
வட்டி வச்சுக்கிட்டு என் அம்மா வந்து
இங்க பாருங்க என்னென்ன வந்து எடுத்து வச்சுக்காண்டு பாருங்க அம்மா.
இது இப்ப அம்மா வந்தா உங்களுக்கு அதுல வேண்டினதை கறி வைக்கலாம் இறைச்சியப்பன்.
ம் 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 ம்
அப்ப அம்மா சாப்பிட மாட்டா, அம்மா புடிவாதத்துல நிப்பா. அப்ப அந்த பயத்துல இப்ப குழம்பையும் வச்சதுல அம்மாக்கு இப்ப தீச்சு விடுவோம்.
தீயல் ம் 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 ம்
பருப்பு வெள்ளைக்கறி, பூசணிக்காய், மற்ற முட்டையில வித்தியாசமா ஒரு செய்வோம்.
என்ன செய்வேன் முட்டையில்?
முட்டை வச்சு அவிய வச்சுக்கிடாக்கு செய்ய பார்ப்போம்.
ஆ ரைட். அப்போ வந்து முட்டையில் எல்லாமே வந்துட்டு அம்மா செய்ய போகிறா பாருங்க. முட்டை பங்கு கிடக்குது.
அது
முட்டையை வந்து தனிமை தான் வைக்கணும்னு சொல்றது உண்மைதானே? என்ன முந்தைய ஒரு காலம் வந்து நம்ம அந்த சோத்து பானை அப்படி போடுறோன்னு இருக்குல்ல, கழுவி போடுறது.
அதான் போட்டு நாங்கெல்லாம் எங்களுக்கு எது சரி எது புள்ளின்னு சொல்லி சொல்லிக்கணும் என்றோம்.
ம்
அதை சொல்லிச்சு நம்ம அப்படி போடக்கூடாதாம அது கூடாதாம
கூடா மிக வந்துட்டு ஆரம்ப காலத்துல எல்லாம் வந்துட்டு நம்ம அந்த சோத்து பானைக்கு வந்து முட்டை போட்டு கழுவி போட்டு தான் வந்துட்டு போடுறது.
போட நான் தான் அது எடுத்தது.
ஆனா இப்ப வந்துட்டு சில உறவுகள் சொல்லிக்க வந்து நாங்கள் அதை வந்து மாத்தி கொண்டோமே. நம்ம எது நாங்கள் எங்களுக்கு வந்து நல்லதா படுதோ நாங்கள் மாத்திக்கொள்ளலாம்.
இப்ப எங்களுக்கு வந்து சொல்ல இல்லை, அது நாங்களாம் சரியாப்பட்டா செய்யத்தானே வேணும்.
ம் ம் அப்ப வந்துட்டு உறவுகள் வந்து ஒரு எங்களை நேசிச்சு சொல்லி நாங்கள் வந்து அதை கொஞ்சம் எங்களை பிள்ளைய தான் நாங்கள் மாட்டிக்கொள்வோம். அது மாதிரி வந்து முட்டையை எப்படி அவிக்கணும் நாங்கள் அதை மாதிரி அவிக்கிறோமே நம்ம. சரி, இப்ப தீயல் மற்ற வந்துட்டு இதுல கறி மற்ற
தீயலுக்கெல்லாம் புளி விட்டு கூட்டேன் பார்ப்போம்.
எங்களுக்கு காய்ச்சி ஒரு அஞ்சு வேணும் சொன்னீங்க. எனக்கு வந்துட்டு கொஞ்ச நாளா வந்து உடம்பு கொஞ்சம் வந்து நோவுன்றபடியே அம்மா வந்துட்டு நீ வந்து வடிவா சாப்பிட இல்லை, உனக்கு நான் நல்லி எலும்பு வேண்டி கொத்தி ஒரு சொதி வச்சு எல்லாம் சொல்லிக்கிறேன்.
அப்படி எல்லாம் நான் சொல்ல இல்லை, ஏதோ இருக்கிற தக்கனோட வண்டி சமைச்சு தரலாம் தான் சொன்னேன்.
அப்ப சரி ஓகே. இப்போ வந்துட்டு சோறுமே இங்க எங்க சோத்து பானை வந்து பாருங்க, எங்க அளவு பாருங்க சோத்து பானையில இங்க பாருங்க என்ன வடிவான சோத்து பானையில வந்துட்டு இன்றைக்கு வந்துட்டு எங்களை விட்ட சமையல்.
அப்போ என்ன நான் வேண்டி அரிசி வேண்டி வச்சது காணும் தானேடா காணும்
இது வந்துட்டு இன்றைக்கு இவ்வளவு காலமே இப்ப மதியம் தானே, மதியம் இரவு பிறகு வந்து காலமே கொஞ்சம் மிச்சம் கிடக்குமே.
கோழிக்கு
அல்ல அல்ல வந்து கொண்டே இருக்கும் எங்களை வீட்டு சாப்பாடு என்ன அவ்வளோத்துல வந்து மேனஸ் இந்த மேனஸ்.
அவ்வளோ மனசு
சரி ஓகே. இப்போ நாங்கள் வந்துட்டு அதை எடுத்து வச்சிருக்கோம். ஃபர்ஸ்ட் என்ன செய்ய போறீங்க?
சமைக்க பார்ப்போம்.
ஓகே, இந்த கறி எல்லாத்தையும் காய்ச்சிக்க நம்ம என்ன காட்டுறோம். அந்த நெத்தலியில வந்துட்டு கறி காய்ச்சிட்டு இருக்காங்க. அம்மா கொஞ்சம் வித்தியாசமா காய்ச்சும் அப்படின்னு பார்ப்பேன்.
தீப்பம் வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டு
என்ன டீயலையும் பார்ப்போம். அம்மா என்னன்னா தேங்காய் அடிச்சு திருவி தர சொன்னவா, அதான் வந்துட்டு இதுலேருந்து உணர்ச்சி பண்ணிக்கிறேன். அம்மா இப்போ தனியாக தானே, இப்போ அம்மம்மா இல்லாத வந்துட்டு நான் தான் வந்துட்டு ஏதாவது செஞ்சு கொடுக்குறது. நான் தான் வந்துட்டு அம்மாவுக்கு இருந்து கொஞ்சம் தேங்காய் செய்யும். இன்றைக்கு தான் வந்து திருவி கொடுக்க அம்மா உடமையாக கேட்குறையில இன்றைக்கு வீடியோ எடுக்கிற மட்டும் வந்துட்டு அம்மா கொஞ்சம் பாசம் செய்யறதால தேங்காய்க்கா அம்மா தேங்காய் ஒன்றும் இல்லை. அந்த ஓடு கிளம்புறது தேங்காயா இருந்தா என்ன செய்யணும்னா தண்ணிக்கு ஊற போட்டு அடிச்சு அந்த ஓடு கிளம்பாதான். ரெண்டு அம்மம்மா சொல்லுவேன் எனக்கு. இங்கே ரெண்டு தேங்காய் முடைச்சாச்சுது வாங்க உள்ள. திருவலை எங்கடா? இங்க பாரு, கோப்பையா தடுத்துட்டோம் அஞ்சு. அப்பா தேங்காய் கதிரின்னு கொடுப்போம்.
வேலை வேலையாக என்ன
ஆமாம்
உங்கள்கிட்ட பஞ்சிய ஒற்றை கையால திருவு.
நல்ல வெள்ளையா
அம்மா என்ன செய்றீங்க? எங்கண்ட வீட்டை இன்றைக்கு செவ்வாய்க்கிழமைனால வந்து கொஞ்சம் விசேஷமாக வந்து நம்ம கடையெல்லாம் கிடையாது. சில இடங்கள்ல வந்துட்டு செவ்வாய்
அப்படி செவ்வாய்க்கிழமையில மரக்கறி வாங்குறது. நேற்று மச்சம் இல்லை, முந்தின நாள் மச்சம் இல்லை.
ஓ நேற்று வந்து பங்குனி திங்கள் தானே, நேற்று வந்து மச்சம் இல்லை.
என்ன முந்தின நாள் ஞாயிற்றுக்கிழமை.
ஓ ஞாயிற்றுக்கிழமையும் வந்து நாங்கள் சாப்பிட்றோம் இல்லை. அதால வந்து இன்றைக்கு கொஞ்சம் மரக்கறி மச்சம் மாடியா சாப்பிடுவோம். என்ன
ம்
நீங்க என்ன தெரிவிக்கிறீங்க?
இது நான் பருப்புக்கு பூசணிக்காய்க்கு உள்ளி
ஆ ஆ ரைட். அப்போ அம்மா வந்து இன்றைக்கு வந்துடும். அப்பம்மா அந்த வீடியோ வந்து நாளைக்கு நாங்கள் போடுவோம். என்ன என்ன சில உறவுகள் வந்துட்டு ஃபோன் பண்ணி வந்து கேட்டேன், அம்மாவுக்கு இப்போ என்ன மாதிரி ஸ்கேன் பண்ணி எல்லாமே என்ன மாதிரி சொன்னதுன்னு சொல்லி நாளைக்கு வந்து வீடியோ பாருங்க.
இஞ்சி
ஐயோ அம்மாலாம் ரெண்டு கையாலும் தேங்காய் தெரியுமா ஒரு மணி நேரம் ஆகும். நான் திரும்ப பாருங்க பக்கம்
இஞ்சி கையில் இருக்க காட்டு இப்படி நடுவாரு கிட்ட தான் கை நான் திருவுறோம்.
சைடாக அம்மா நான் திரும்ப
சைட்டாக திருவிழா நடுவால திருவிட ரெண்டு கையெல்லாம் திருவிட
நீங்கள் இடிக்க டிஸ்டர்பாக இருக்க அங்கால போங்க. ஆமாம் கொஞ்சம் சின்ன கோப்பையாக தான் இருக்கலாம் என்ன.
அப்போ பேசுறட்டு
ஓ மேடம் கொஞ்சம் சின்ன கொட்டுப்படுது வழியா. ஆ
வெள்ளி சட்டியில எடுத்தோண்டு வரையில நான்
கொட்டுப்படாது வழியில மாதிரி சின்ன ரெண்டாலே கொஞ்சம் கொட்டுப்படுது இல்லை வழியில. இப்போ சமைச்சு சாப்பிட்டு நான் வந்துட்டு அம்மா நாளைக்கு தான் வந்து போக போகிறேன் அத்தை விட்ட. அப்போ அம்மா என்ன சொன்னாங்கன்னா, இன்றைக்கு தான் சமைக்கிற சமையலை காட்டி போட்டு நீ வீடியோ எடுத்துட்டு போடான்னு. அதுக்காக தான் நின்று நல்லா காலா வெளில போயிட்டேன்.
உண்மையா அப்படி அந்த காண்டி இல்ல வீடியோ பதவி தேவையானாலும் எடுத்து போக்குறானே.
ம் ம்
அது என்ன?
அம்மா வந்து தன் சமையல்களை வந்து வீடியோவில் காட்ட விருப்பம். கொமெண்டில் வந்து எல்லாமே பண்ணேக்க அம்மா கொஞ்சம் சந்தோஷம். என்ன தன்னை பற்றி புகழ்ந்து கதைக்கணும் சமை நல்லா சமைக்குது விஷயாண்டு.
ஓ
ம் சரி ஓகே, நாங்கள் தேங்காய் திருவி போட்டு பார்ப்போம். நான் தேங்காயெல்லாம் நல்லா திரும்பி திருவியாச்சு. இது அம்மாவுக்கு அவரே நம்மளா தேங்காய் திருவினேன். ரெண்டு தேங்காய் திருவ சொல்லி போட்டு திருவினா நான் திருவுவேன் தானே.
அப்படி இல்லை, விளாண்டுருவோம் தேங்காய் விளக்கி
ஏ அதுக்கு நீங்களா திருவ சொன்னீங்க?
அவுத்து
இங்கே பா.
எடுத்து அளவா தீயலுக்கு எடுப்போம்.
ம் நான் தேங்காய் போட போறீங்க.
இப்போ மூன்றெல்லாம்
ஓ நெத்தலி வந்துட்டு அம்மா அந்த உப்பெல்லாம் புளியெல்லாம் போட்டு அந்த வெங்காயம் எல்லாம் போட்டு இதெல்லாம் போட்டு தீ நல்லா இருக்கும்.
வட்டி எடுத்து இங்கே பச்சை மிளகாய் வெட்டி வச்சுக்கிறது.
ம் ஓ இங்கே பார்.
என்ன இது ரெண்டு தேவை.
ம்
இந்த பச்சை மிளகாயை அப்படி போடணும்.
uk போட்டு தீக்கிறதோ?
ம்
ம் இங்கே பாருங்க, இதுக்குள்ளேயே போட்டு அம்மா அப்படியே தீக்கிறா.
இப்படியே போட்டு வெங்காயத்தையும் இப்படி போடுறோம்.
ம்
நல்லா நல்லா அரிஞ்சு வச்சிருக்கிறோம்.
நம்ம மெதுவாக கதைக்கிறோம்.
இப்போ வெங்காயத்தையும் போட்டுட்டு இன்னும் சொல்ல தூள் பேடு
ம் ம் தமிழவா புளியேன் அப்படியே இதுக்கு.
இது இப்படி இவ்வளோ இதுக்கு இல்லை.
ம் கறியும் கூட்டு கறியா வைக்க போறீங்க?
ஓ எல்லாம் மண்ணியில் வரைக்க கூட இப்போ
தீச்சு வச்சா நல்லா இருக்கும். மற்ற மாதிரி காய்ச்சின்னு கூட்டு கறி இல்லாமல் காய்ச்சினேன்.
இது இது வந்து உப்பு இங்கே
ம் சூடு பெண்ணு.
உப்பும் போட்டாச்சு.
ம்
கொஞ்சம் மஞ்சள் தூளும் போடுவோம்.
ஏன் மஞ்சள் கலர் வந்துருந்தது உங்களுக்கு?
தீயலுக்கு நல்லா இருக்கும்.
ஆ சரி. அம்மா என்னன்னா கொஞ்சம் கலராக இருக்கணும் சமையல் ஒவ்வொரு கலரில். இப்போ அம்மா வந்து கூடுதலாக பச்சை சோப்பு அப்படிதான் காய்ச்சிருவாங்க. பீட்ரூட் ஒன்று மாட்டேன் போல
வேணும். நாங்கள் பீட்ரூட் வாங்கினா, உருளைக்கிழங்கு வாங்கினா, பைத்தங்காய் வாங்கினா
கிடக்கு பீட்ரூட். ம் எதுக்கு வைக்கடா அப்படி திருகண்ணையோட அடுப்புல வைக்கிற திருகண்ணை.
என்னது அப்படி வைக்க வேண்டாம். பால் சொட்டு மேலால விட்டுட்டு ரொம்ப அப்படி அப்பதான் நல்ல தீயல் நல்ல வடிவா வரும்.
ஆ பாலை புளிங்க. சரி, நாங்கள் பால் அதை புழிஞ்சு போட்டு சமைக்க சரி. ஆ ஆமாம், முட்டை உடைக்கிறானே அம்மா.
முட்டை
இருக்கும்.
இங்கே பாருங்க, 5 கணக்க முட்டை கிடக்கு.
வடிவாளில் படாம உடைக்கணும்.
உங்களோட கோழி முட்டை.
அஞ்சு நான் அந்த இது செய்வோம்.
ஆ ஆ ரைட். எல்லாம் கிளியர் நிற்கிறேன். இப்போ முட்டையில் அம்மா அன்றைக்கு வந்து கொஞ்சம் காலமாக சாப்பாடாக வந்துட்டு சாக்லேட் கிரீம் பிஸ்கெட் அம்மா கூட வாங்கி வச்சுக்க. நான் சாப்பிடல, சோறு சாப்பிட போகிறேன். அம்மா தான் பழுதாக்குறா பாருங்க. நான் சொல்கிறேன் இது சாப்பிட போனால் அம்மா சொல்ல பிஸ்கெட்டை சாப்பிடாம
தீயல் ரெடி.
பாப்போம். இங்கே தீயலுக்கு வந்துட்டு பால்லாம் போட்டு வச்சாச்சுன்னு.
இனி அவியல்
ம் சட்டி சட்டிக்காக பெருசாக கிடக்கணும், கொஞ்சம் சின்ன சட்டி.
அதுதான் ஒரு எதுக்கும் அளவா தான். எங்களோட வீட்டுக்கு எங்களுக்கு வளம் தான்.
இங்கே என்ன செய்கிறான்னு வேறனே. ஆனால் அம்மையா வீட்டில் இருந்தால் கொஞ்சம் சின்ன சின்ன வேலைகள் செய்வான் என்ன ரெண்டாம்பி.
5 பேர் தானே அப்பதான்
ம் அம்மா மாம்பி நேரம் வந்துவா நல்லபடியா விடு. அம்மா உன் தசையெல்லாம் சேர்த்து விட வச்சு போடுறானே அம்மா அதுக்கு சட்டிக்கு. இது இப்போ இதுக்கு என்ன செய்ய போறீங்க?
இது குழம்புக்கு
ரைட், மழை மண்டு காய்ச்சிடா அம்மா கறியை ரெண்டு கறியை முறை அடுப்பில் வைக்க போறா.
நான் எல்லாம் கூட்டி தான் வைக்க
ஏனம்மா மற்றமே காய்ச்சன்.
ஒன்று இப்படித்தான் போடுறது.
இதுவுமே வந்து கூட்டு கறி தான். இங்கே பாருங்க.
போட்டு 2 தக்காளி பழத்தையும் போட்டு கருவேப்பிலையும் போட்டு
ம் ம் ம்
2 வெங்காயம் போட்டு இனி என்ன செய்யறது?
ஆ
என்ன செய்தது?
புளி
முட்டை உடைச்சிட்டியோடா? இப்போ அரை மணி ஒரு முட்டை உடைச்சிட்டான். அதுவும் மட்டிவில்லை முட்டை.
உணவெல்லாம் வடிவாக தான் வேணும். அதை மூடணும்.
நான் பொடிய மடிந்தாங்க.
இங்கே பாருங்க, நல்ல வடிவாக வந்துட்டு கொதிக்கிறேன்.
மூடுவா, மூடிட்டு திறந்து பார்க்க நல்லா இருக்கும்.
மூடி விடுங்க.
ஓ, கொஞ்சம் புளி கொஞ்சம் ஒன்று தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கு மணியம்மா.
எங்களோட கோழி முட்டை விட கூடாது.
அது ஊர்கோழி இது.
அது வெள்ளை புளி, வெள்ளை புளி எல்லோ.
ம்.
அப்போ விடுறது தெரியாது.
இப்போ என்ன மாதிரி இப்போ புளியல் இந்த சுச்சுவேஷன் என்ன மாதிரி விலை குறைஞ்சிட்டுது?
ரெண்டு இப்ப விலை கூடன்னுதான் அக்கா எனக்கு சொல்லிச்சுது.
ம் ம் ம்
ஆனா நான் அன்றைக்கு வாங்கினான் எனக்கு ஒரு 1.5 கிலோ புளி கிட்ட வரும்.
ம்
ஒரு ஆள் உடைச்சு மீன் சந்தையை போக உதிரணியா கொண்டு வந்தார்.
ம்.
இவ்வளோ வச்சு கொண்டு 900 ரூபா தாங்க கொண்டு நான் கொண்டு வந்து எடுத்து பார்த்தா 1.5 கிலோ.
1.5 கிலோ காணும், லாபம் தானே.
அப்ப நான் இப்படி போற இடத்துல பண்ணிக்குவேன்.
யாரோ குடிக்கிறாக்கா தான் ஒன்று.
அம்மா அந்த புழைக்கிற முட்டையை அண்ணாக்கு கொடுப்போம்.
ஏன்டா?
அப்படி முட்டை எனக்கு முழுசாகிறோம் இல்லைன்னா அந்த தேவையில்லை வேலை ஆகக்கூடாது.
சரி, என்ன நல்ல வடிவாக இப்போ நாங்கள் அது கொதிக்கட்டு நாங்கள் மற்ற கறிகள் காய்ச்சி காட்டுவோமே. தூள் போட போகிறீங்களே?
கறி இப்படித்தான் கூட்டுக்கறி வைக்கல.
ம்
பால் அது வெள்ளம் பொங்கி வரும்.
ம். இங்கே பாருங்க.
என்ன உண்டாக எண்ணெய் படந்து வரும் கறி தான்.
ம். அம்மா ஆ போடும்.
கறி எண்ணெய் படந்து வரும். இப்போ தூள் அளவாக போடுவோம் ஒரு 2.
ஆனால் கூட்டு குறைவு கொஞ்சம் அந்த எண்ணெயில் இல்லாத கொஞ்சம் கொஞ்சம் டேஸ்ட் குறைவாக இருக்கு.
நல்லா இருக்கும். நல்லா அது நெத்தலிக்கு நான் உள்ளி மற்ற மிளகு சின்ன ஜீரகம் எல்லாம் போட்டு இடிச்சு போட்டு வெந்தயம் வறுத்து போட்டுட்டு தக்காளி பழத்தை இப்படித்தானே போட்டு கண்டப்ப நல்லா இருக்கும்.
ம் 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 ம். இங்கே. ம். சரி, அப்படி இங்கே பார்த்தா தெரியும், இந்த தீயலை வந்து அம்மா இறக்கிட்டாங்க பாருங்க. தீயல் மற்ற வந்து இங்கால பருப்பு கறி, இங்கால சோறு, இங்கால என்னம்மா அந்த அடுப்பில் ஒதுக்கிது பூசணி ஏன்னு.
பூசணிக்காய் அதை மவிச்சு வலிச்சு போட்டு எனக்கு கறிகள் எல்லாம் வலிச்சு போட்டு
ம். சரி, இப்போ நாங்கள் இந்த கறியை காய்ச்சி போட அந்த முட்டையில் அதை செய்ய போறோம் சொன்னீங்க, அதை எங்க பார்ப்போம்.
அதை பார்ப்போம். பொரிச்சு முழுசா எல்லாம் வதக்கி எல்லாம் விட்டு அப்படி ஒரு பிரட்டலா எனக்கு நல்லா இருக்கும்.
ம் ம். ஆ நல்லா.
ஆனால் இதை ராக்கி போட்டு செய்வோம்.
சரி, ஓகே. இந்த கறி நல்லா வடிவாக கொதிச்சு கொண்டு நாங்கள் ரக்கிட்டு மற்ற செய்ய காட்டுறோம். இப்போ அம்மா எல்லா கறியுமே வந்துட்டு காய்ச்சி இறக்கிட்டானே அம்மா.
எல்லாம் காட்டி
அப்போ பாருங்க, அம்மா வந்துட்டு இப்போ அங்கே பார்த்து என்ன சொல்ல போறாங்கன்னா, இங்கே பாருங்க என்ன மாதிரி இந்த முட்டையில வந்துட்டு ஒரு வித்தியாசமான ஒன்று செய்ய போறீங்க அம்மா.
அது அடுப்பு போடும்.
இது என்ன பேர் இருக்கு?
என்ன பேர் தெரியாது. செய்து இப்படி செய்து சாப்பிட்டா நல்லதுன்னு நினைக்கிறேன்.
சோஸ் எல்லாம் போட்டு அம்மா செய்ய போறா தெரியுமோ? அதாவது வந்துட்டு இது ஒரு என்னன்னு சொல்றது, இது ஒரு டபுள் மேரி எப்படித்தானே முட்டையில ஒரு டபுள் மேரி ஒன்று தான் வந்துட்டு அம்மா செய்ய போறா. ஒவ்வொரு லெவலில் கொஞ்சம் எண்ணெய் நான் வந்து கொஞ்சமாக விட்டுக்கிறாங்க. என்ன
இப்போ பொரிச்சு எடுப்போம்.
பொறிக்கணும்? நான் போகிறேன், நான் போகிறேன், ரெண்டு ஒன்று போதும் சைக்கால்.
ரெண்டு காணும் போட்டு போட்டு போட்டு. ஆ சரி காணும். இந்த வேலை பார்க்காத என்னன்னா
என்ன என்ன பறந்து என்னடா கண்டுறது?
சாப்பாடு
ஆ வந்து அதோட அகப்பை சின்ன ஒரு அகப்பை.
கரண்டி அப்படி இல்லை, பிரடி பிரடி அப்படி பொங்கி வரும்.
ம்
அது நல்ல என்ன சொல்றது, ஒரு அந்த போண்டாவில் பெருசு வரும், நல்ல கலரில் வரும்.
ம் ம்
பெருசு வரைய கொண்டு வந்து அந்த கொட்டை எடுப்போம்.
ம். அப்படி காட்டி என்ன செய்வீங்க?
அப்படி வரும்.
சாப்பிட்டு
மஞ்சள் கலர்லாம் விட்டு போடுது அந்த மாதிரி சட்டிக்கு
ஏன் அப்படி வந்து அது பெரிய இப்படி உருட்டாத போட்டு பெரிய இல்லை வேணாம்.
ஒரு முட்டை போடுவோம்.
இதே போட்டு இந்த அடி இடிச்சு போட்டு வந்து முடிச்சாங்க.
சரி, நாங்கள் இந்த முட்டையில அந்த பொரிச்சு எடுத்து போட்டு காட்டுறோமே. முட்டையெல்லாம் பொரிச்சு எடுத்தாச்சு. என்ன கடுகு இது பெருஞ்சிடும்.
கடவும் செஞ்சிடும்.
இங்கே பார்த்ததுலேயே முட்டையை பொரிச்சு எடுக்கிற முட்டை வடிவில்லாம கிடக்கு.
இஞ்சி உள்ளி
ம் ம்
மற்றது வெங்காயம் அது.
ஓகே, இல்லை கண்டிப்பாக பார்த்தாங்க. என்ன எத்தனை வயசு கூக்கிங்கம்மா நீங்கள்? அம்மா சொல்லி தந்த பார்ப்பீங்க உங்களுக்கு.
ஓ
இப்படி மழை மழை செய்கிறீங்க சமையல் எல்லாம். 2 மணி நேரத்தில் சமையல் முடிஞ்சுது வீட்டு. சரி, இது நல்லபடியாக வரேன் கட்டும். அந்த முட்டையெல்லாம் போடுவோம்.
கழுவி கழுவி ஊற்றிக்கணும்.
பொக்கையா இருக்கு அந்த பொக்கே. இப்போ பச்சை மிளகா போட்டீங்களாக்கும்?
மூன்று பச்சை மிளகா விட்டுறதே தெரியும்.
ம்
அவரையும் வரைக்கும் நான் இருக்கேன்.
நல்லா இருக்கு நெஞ்சு வீடியோ.
தக்காளி
ம்
இது நல்லா வதங்கி வரட்டும். எனக்கு உப்பு அதில் போட்டு வச்சா வதங்கிடும்.
ம் முட்டை போடுறது.
அது இப்போ கத்தியா
அம்மா பச்சை மிளகா உங்களுக்கு போடுறீங்க?
எனக்கு நாட்டம் இல்லை. சாப்பிட விரும்பினா சாப்பிட்றான்.
ம் உப்பு தூள் உப்பு தான் போடணும். கல் உப்புனா கொஞ்சம் அடிபடும் போகிறது தானே.
இதுக்கு பழக்க தேவை.
ம்
உப்பு பிடிக்கணும்.
இப்போ கொஞ்சம் டேஸ்டாக நல்லா உடம்புக்கு நல்லதான், கொழுப்பு கிடைக்குமா?
உப்பு
ம் இப்போ கடுமையான யோசனை நினைக்கிறான். டியூஷன் போகிறா கண்டிப்பெல்லாம் கிடக்க எனக்கு கண்டானே.
கொஞ்சம் குடிச்சிட்டு வருவா.
ஆ உருட்டி குளிச்ச வாட்டுங்க தம்பி.
நல்லா சொல்லுவாதான் நான் சரி, இதை மரம் கட்டுங்க.
ஓகே, நல்லபடியாக வந்துட்டு வதங்கி கொண்டு வரட்டுமா?
இப்போ கொஞ்சம் மஞ்சள் தூள்,
கொஞ்சம் மஞ்சத்தூள். ம் ஐயோ, வதங்கினு வடிவில்லாம கிடக்கு. வதங்கினு வடிவில்லாம கிடக்கு.
மிளகாத்தூள் இதுக்கு எங்கிட்ட கரண்டி
என்ன தூள்?
நல்லா இருக்கும். இல்லை கணக்கு இல்லை, கொஞ்சம் கொஞ்சம்.
ம் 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 கொஞ்சம் சரியா பசிக்குதம்மா. ஓ, இந்த ரச்சிக்கறி பசி.
அப்படி ஓ அது எனக்கு தெரியும் தானே.
சரி, முட்டையை போடுங்க. முட்டையை போடுங்க. அங்கே போடுங்க போடுங்க. இங்கே வேறுங்க அம்மா வேற லெவலில்.
பொறி கொண்டே இருக்கிறது இல்லை தனி
ம் சோசும் கூட மணியாக தான் கிடக்குமே. எப்படி நம்ம அப்படிலாம் யோசிக்கிறீங்க? ஆ
தெரியாது எனக்கு உண்மையா.
ம்
என்னண்டாலும் சாப்பிட்டா சரி என்ன செய்வேன்.
ம் சரி, இப்போ சோசையும் போடுவோம்.
அதையும் செய்ய நல்லதாக
இந்தாங்க சோஸ். சோசை விட தெரியல, தூளெல்லாம் போட்டது வேறு லெவலில் கிடக்கு. நீங்கள் இது புட்டுக்கு மேலே 2 முட்டை வச்சிங்க நண்டா.
இல்லை. ஆ
எனக்கு தம்பி சாப்பிட மாட்டான்ல அவிச்ச முட்டை.
ஆமாண்டான்னு சொன்னேன் உங்களோட கணக்கண்டா.
ம்
இது அந்த போட்டிக்காக வரும்.
ம்
வெங்காயம் எல்லாம் அதுக்கு என்ன
ம் சரி, ஓகே, நல்ல வடிவாக வந்துட்டு இப்போ
வலிச்சு வச்சுட்டு பார்ப்போம்.
ஓகே, நாங்கள் இப்போ எல்லாரும் வச்சு போட்டு பார்ப்போம் என்னென்ன சமைச்சு நாங்கள். ஓகே, இப்போ வந்துட்டு சமையல் எல்லாமே வந்துட்டு முடிஞ்சுது. நம்ம எல்லா சமையலுமே வந்துட்டு முடிஞ்சுது. இப்போ அம்மா சமைச்ச சமையல் வந்துட்டு பாருங்க, வீட்டை வந்து இங்கே முதல்ல வந்து கொஞ்சம் வெட்டி வச்ச கிடந்தது மீன் எல்லாம் இப்போ என்ன மாதிரி வடிவா வந்துட்டு கறிகள் கிடக்குன்றதா இருக்கும். இங்கே வந்து இது வந்துட்டு இறைச்சி கறி, இது வந்துட்டு நெத்தளி, இது வந்துட்டு தீயல், என்ன நெத்தளி தீயல். இதான் வந்துட்டு அந்த முட்டையில நாங்கள் செஞ்சது நம்ம. மற்ற இங்கால வந்துட்டு கிழங்கு பூசணிக்காய், அப்போ எது பூசணிக்காய், மற்ற வந்துட்டு பருப்பு எல்லாம் தாளிச்சு போட்டுவிடாது.
ஆ பூசணிக்காய் அது
இங்கால வந்து வெள்ளை அரிசி சோறு என்ன. இப்போ வந்துட்டு அம்மா சாப்பாடு போட போறா பாருங்க. போடுங்கம்மா.
அதுதான்.
இது எனக்கு, உங்களுக்கு நான் கையில் வச்சுக்கேன் சாப்பாடு.
ஓ எனக்கு இப்போ வேண்டாம். இல்லை அங்கே
இங்கே இந்த முட்டையை பாருங்க எப்படி இல்லை வேறு லெவலில். இங்கே இதை எடுத்து போட்டு அம்மா எனக்கு பெரிய முட்டையே, பெரிய முட்டை எனக்கு
ஆளையாள் பெருசு வேணும், சின்னன் வேணும்.
தம்பி சாப்பிட மாட்டேன். அவன் கேட்டுக்காங்க, முட்டை பிடிக்காதோடா பாத்தீங்க.
அப்படின்னா பரவாயில்ல. கொஞ்சம் சோறு போட்டுருங்க.
இது தாளிக்கிட்டேம்மா அப்படியே பருப்பு.
எல்லாருக்கும் வேண்டாம், நான் இங்கே தந்துடுவேன்.
ம் சரி.
எல்லாருக்கும் சோறு போடுவோம் இந்த.
ஓ சோறு எல்லாத்தையும் நாங்கள் போட்டுட்டு சாப்பிட்டு பார்க்கணும். ஓகே, எங்களை பார்த்தது தெரியும் அம்மா சாப்பாடு எல்லாமே வந்துட்டு போட்டுட்டா. தான் வந்து இப்போ சாப்பிடல, நிறைய வேலை இருக்கா அம்மாவுக்கு. என்ன என்னம்மா அம்மா அந்த வீடியோ ஒன்று வந்தால் அந்த சமையல் ஒன்று வந்தால் வீடியோவே பார்க்க மாட்டீங்க அம்மா.
ஓ அப்படி வந்து இல்லை
அப்போ கொஞ்சம் பிஸி தானே அம்மா. இங்கே பாருங்க, ஃப்ரெஞ்செல்லாம் போட்டாச்சு, இதெல்லாம் போட்டாச்சு. கறிகளையும் போட சரி, கறியை விடுங்க மல்லி.
அள்ளி
ஓ எனக்கு சட்டியோட தான் சரி அந்த கறியை. ஓ
எப்படி சாப்பிட்டாலும் சாப்பிடலாம்.
ம் கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக ஆ
நெட்டல் கறி விடுறது வெந்துக்கு.
சரி வேணாம். தம்பிக்கு அம்மா எலும்பு போடலாம், நல்லி எலும்பு.
நீங்கள் இப்போ ரெண்டு பேரும் கனவு படுறாண்டா
இங்கே எனக்கு பாருங்க அம்மா வடுத்தாயோட பெரிய ஈரல் துண்டு இங்கே அப்படி பார்த்து வேண்டாம் என்ன இல்லை. சரியாக நாங்கள் இப்போ வந்துட்டு சாப்பாடு அதையும் போட்டுட்டு சாப்பிடுவோம் பாருங்க. அம்மைக்கு வந்துட்டு அம்மா இப்போ அம்மா என்ன காணும் மயிரல் அம்மா. சரி தம்பி கொண்டு கொடுங்க வா தம்பி. நான் சொன்ன தான் அம்மா போடுறா. தம்பி டேய் தம்பி என்ன யோசிக்கிறேன்? இங்கே பாருங்க, இது யாரு தம்பிக்கு? தம்பிக்கு வந்துட்டு சாப்பாடு இங்கே பாருங்க. முட்டையெல்லாம் வேறு லெவலில் கிடக்க. இந்தா இது பாரு, எனக்கும் போடுங்க, வாங்க சாப்பிடுவோம். போட்டாச்சு எனக்கு.
இங்கே இல்லை.
இங்கே எனக்கு தான் வந்துட்டு பச்சை கறியிலேருந்து எல்லாம் போட்டு கிடக்கு. இங்கே வேறு லெவலில் கிடக்க. ஓகே, வாங்க சாப்பிடுவோம். ஓகே, உண்மைக்கு வந்துட்டு நல்ல வடி வந்துட்டு அம்மா சமைச்சு வந்துட்டா. இப்போ அம்மா என்ன சொன்னாங்கன்னா கொச்சடிச்சு சாப்பிடுவோம். நான் என்ன
பொரிச்சது புறப்பா இருக்குன்னு
இங்கே அந்த முட்டையை பாருங்க எப்படி இருக்கு, வேறு லெவலில் கிடக்க.
இந்த சாப்பாடுக்குன்னு போவோம்.
இன்னும் கொஞ்சம் போவோம் என்ன உண்டனே.
இங்கே கிழங்குக்கு அந்த பூசணிக்காய் கறி இந்த வெயிலத்துக்கு நல்லது சாப்பிடு.
ம் சரி, நீங்கள் சொன்னால் சாப்பிடுவேன் நான்.
என்னால் இப்போ சாப்பிட்டா நம்ம எத்தெல்லாம் கழுவி
ம் அம்மா 3 மணி பேர் சொல்லுவோம்.
வேறு தொழுவும் தானே.
ம்
அப்புறம் அடுப்பில் என்னன்றது இதில் கேஸில் வச்சு வச்சு போட்டு இங்கே போடுறோம். எத்தெல்லாம் கழுவி குசுமி எல்லாம் துடைச்சு பிந்தட்டெல்லாம் இது ஊற்றி கழுவி என்ன பேருந்து அதுக்கு அப்புறம் நானும் இருக்கா போய் கழட்டி எல்லாம் குளிச்சு அப்படி வராம சாப்பிடு சொன்ன பாரு.
ம் ம் ஆ கொஞ்சம் வந்து சத்தம் பாரு சாப்பிடு.
அது உப்பா கிடக்கல சாதுவா நீங்கள் உப்பா கிடக்கூடாது. உப்பு
இது கடிச்சா உடைக்கும்.
ஒரு எத்தனை பேர் ஆஸ்பத்திரியில் இருக்கணும்.
அப்போ வேண்டாம்.
சும்மாடா சாப்பிடு. இந்த காண்டி நடுக செல்லக்கூடாது. அந்த அரிசி காய்ச்சல் அந்த கூப்பிட்டு சாமான் இந்த அரிசி மா எல்லாம் வேண்ட போனேன்.
ம் ஆனால்
அப்போக்கு இந்த அரிசியில் ஒரு கிலோ பண்ணி கொண்டு வந்து தக்காளி சாதம் போட்டு ஒரு முட்டை ரைஸ் போடணும் இருக்கா.
ஆ
அதுக்கும் கூட கேட்பேன் ஒரு துண்டு கூட காண்பேன் உங்களுக்கு.
மேம் சின்ன மீன் இல்லாம வந்துட்டு நிறைய சத்து இருக்குன்னு சொல்றேன்.
நெத்தலி அந்த பொரிச்செல்லாம் சாப்பிட்றது அதெல்லாம் இந்த உடம்புக்கு கூடாது.
ம் ம்
இந்த தீச்சு போட்டு சாப்பிட்றது அதுதானே எல்லாம் சாப்பிடுது.
நாங்கள் வந்து அந்த மாடு சாப்பிட்றதில்ல, கோழி மட்டும்தான், ஆடும் சாப்பிட்றதில்ல.
அம்மாவுக்கு நெத்தலி தீயலண்டா விருப்பம். ஆடுகள் நாங்க பாப்பா
ஆரம்ப காலத்துல வந்துட்டு ஒரு ஆட்டிறைச்சி சாப்பிடும்போது வெளியில வந்து எல்லாம் வாழையில எல்லாம் படைச்ச மாதிரி அம்மா வந்து என்னக்காண்டி ம்
பொரிச்சு மற்றது கறியை ரஜ்ஜி ஆட்டிறைச்சி பிரட்டலும் பிரட்டி ரஜ்ஜி பொரிச்சு ஈரலெல்லாம் பொரிச்சு முட்டையை மவிச்சு வடிவா வாழையில எல்லாம் புட்டு வெள்ளமா புட்டு மவிச்சு போட்டாச்சு.
ம் ம்
போட்டால் பேக் இப்படி எடுத்து விரிசம் குழாச்சிட்டு கிட்ட கொண்டு போக பல்லு சொன்னது.
கொண்டு பல்தி சொன்னேன். அப்ப அம்மா பழச்சிட்டா சாப்பிட வேணாம் வந்து ஒரு குழம்பு வந்து சாப்பிடல ஆட்டிறைச்சி ஒன்றும். கோழி தான், கோழி வந்து பெருசாக சத்தம் ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறேன். அந்த ஊர் கோழி இருந்தாலும் பரவாயில்லை, இது வந்து புரோயில கோழி தான், நல்லா தான் இருக்கு. ஓகே, நாங்கள் நிறைய சாப்பிடணுமா பொச்சிட்டு தாங்கிட்டோம். ஓகே, இதோட நான் முடிச்சுக்கொள்வோம். அம்மா சமையல் வந்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. என்ன?
ஓ இந்த தீயல் அப்படி, நெத்தலி குழம்பு அப்படி, முட்டை செய்தது அப்படி
ம் இங்கே டீயா
நல்லா கிடக்குன்னு.
முட்டை டேஸ்ட் பண்ணிடலாம். இங்கே
வெந்து அப்படி முட்டையை தானே
ஆ உண்மைக்குமே வேறு இருக்கு. நாங்கள் இதோட இதை முடிச்சுக்கொள்வோம். வேணாமா
அது அது உப்பு கேட்குது இல்லைங்க.
முடிப்பு மீடியோ. ஓகே, இது வந்து நான் முடிச்சுக்கொள்ளும். சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதிலே பெல் பண்ண முடிச்சுன்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். இதோட நான் முடிச்சுக்கொள்வோம். பாய்.